Hi friends, welcome back to Devi's Diary. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி நல்ல ஒரு சூப்பரான டேஸ்டான கத்திரிக்காய் கடையல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த கத்திரிக்காய் கடையல் எல்லா வித டிஃபன்களுக்கும் நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து பர்பிள் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து குக்கரில் சேர்த்துக்கலாம். க்ரீன் கலர் கத்திரிக்காய் இருந்தாலும் நல்லாயிருக்கும். என்கிட்ட பர்பிள் இருந்தாலும் நான் இதை யூஸ் பண்ணிக்கிறேன். இதை வந்துட்டு குக்கரில் சேர்த்துட்டு நான் வந்து காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நாலு சின்ன வெங்காயம், ரெண்டு பழுத்த தக்காளி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கத்திரிக்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும், ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு நாலஞ்சு விசில் விட்டால் போதும். கத்திரிக்காய் நல்லா வெந்துடும். இப்போது நாலு விசில் விட்ட பிறகு நம்ம வார்ம் ஆன பிறகு குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதில் இருக்க தண்ணியை நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு இந்த கத்திரிக்காவை நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். நான் வந்து மத்து வச்சு கடைஞ்சிருக்கேன். நீங்களும் இது நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஆல்ரெடி நான் எடுத்து வச்சுருந்த தண்ணியை இதில் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி கடைஞ்சிக்கணும். இப்போ தண்ணி சேர்த்த பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம தாளிப்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். பேனில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டு நல்லா சூடானதும் கடுகு சீரகம் போட்டு தாளிச்சிக்கலாம். ஒரு வரமிளகாய் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து போட்டு தாளிச்சிக்கலாம். இது தாளித்த உடனே நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி எடுத்து வச்சிருந்த சின்ன வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கணும். இது வதக்கிட்டே இருக்கும்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்துட்டு இந்த சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதங்கின பிறகு நான் ஆல்ரெடி அரை நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். இதை நம்ம இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா புளி தண்ணி நல்லா கொதி வரணும். இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதித்த பிறகு நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்த கடையில் இதை சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு மூணு கொதி வந்த பிறகு கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய கத்திரிக்காய் கடையல் ரெடி. இந்த கத்திரிக்காய் கடையல் இன்னும் கூட கெட்டியாக இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து கொஞ்சம் தண்ணியாக வேணுன்றதுக்காக தண்ணியாக பண்ணியிருக்கேன். நீங்கள் கொஞ்சம் கெட்டியாக பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. Please subscribe my channel. Bye.